வணக்கம், எங்கள் tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது Tirupati laddu வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் தினமும் ஆன்மீக செய்திகள், அன்னைக்கு என்னென்ன செய்ய வேண்டிய பரிகாரங்கள், பூஜைகள், என்னென்னைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நாங்கள் அப்டேட் பண்ணுவோங்க. அதனால் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷனை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கிஃப்ட் என்னென்னா எங்களுக்கு like போடுறதா. அதனால் மறக்காமல் எங்கள் வீடியோவுக்கு like போடுங்க. எங்கள் பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல நல்ல தகவல்கள் நிறையா இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ட்ரெண்டு பார்த்திங்கன்னா, அதாவது Tirupati laddu பற்றி தாங்க. அந்த Tirupati laddu கான்ட்ரவர்சி அதாவது இந்திய அளவில் ரொம்ப பயங்கரமாக பேசிட்டு வந்துட்டு இருக்குது. அதாவது Tirupati லட்டில் மாட்டு கொழுப்பு சேர்த்துருக்காங்களா சேர்த்தலையா அப்படிங்கிறத எந்த டிவி ஓப்பன் பண்ணாலுமே அதை பற்றின கான்ட்ரவர்சி தான் போயிட்டுருக்கு. என்னன்னாலுமே நமக்கு தெரியாது அதில் சேர்ந்துருக்கா சேலையா. ஆனால் என்னென்னா Tirupati லட்டுனா ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏன்னா அதை ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காகவே Tirupati போகிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா Tirupati யில் மட்டும்தான் அந்த ஃபேமஸான லட்டு கிடைக்கும். அந்த Tirupati யில் பண்ணுற லட்டை நம்ம வீட்டிலையே செய்யலாம். எந்த ஒரு மாட்டு கொழுப்பும் இல்லாமல், கண்ட கண்ட ஆயிலும் இல்லாமல் நம்மளே சூப்பராக செய்யலாங்க. அதே மாதிரி இருக்கும். Tirupati லட்டில் என்ன இருக்கோ என்ன இருக்குல்ல நமக்கு அது பிரச்சனை கிடையாது. எதுக்கு வம்புங்க, நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டு போய்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கடலை மாவு, அரிசி மாவு, சர்க்கரை, பால், தேவையான அளவு தண்ணீர், நெய், ஏலக்காய், முந்திரி திராட்சை, பச்சை கற்பூரம், அவ்வளோதாங்க. அதாவது லட்டு செய்கிறதுக்கு முக்கியமாக நமக்கு வந்து ரேஷியோ வந்து கரெக்டான அதை ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. அதாவது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல் வந்து ஒரு 500 கிராம் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த பவுல் வச்சுட்டே நீங்கள் கணக்கு பண்ணி போடுங்க. இப்போ நான் வந்து ஒரு 500 கிராம் பவுல் எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா அரிசி மாவு எடுத்துகிட்டேன். நான் ஒரு பெரிய அதாவது குண்டை எடுத்திருக்கேன், பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து அந்த 500 கிராம் அரிசி மாவை கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் அதே பவுலில் பால் வந்து ஊற்றிருக்கிறேன். பால் வந்து கெட்டியாக இருக்கணும். அதாவது காய்ச்சின பாலில் தான் நீங்கள் ஊற்றணும். வெறும் பச்சை பால் ஊற்றிடாதீங்க. தயவு செஞ்சு காய்ச்சி ஆற வச்சுருக்கோம்ல அந்த பாலை ஊற்றுங்க. டைரெக்டாக பச்சை பால் மட்டும் ஊற்றிடாதீங்க, நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அப்படி அந்த பாலை ஊற்றி நல்லா நீங்கள் அந்த மாவை வந்து கரைச்சி விடணும். கெட்டியாகாமல் கரைச்சி விடணுங்க. பார்த்திங்கன்னா பாருங்க, நான் அந்த மாதிரி கலக்கிறேன்ல, அந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மாவு மாதிரி வந்துடும். நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கலக்கி விட்டே இருந்திங்கன்னா அந்த கெட்டி எல்லாமே கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா என்னங்கன்னா அடுத்ததாக கடலை மாவு எடுக்கணும். அதே கப்பில் நீங்கள் அதாவது ஒரு கப்பு நீங்கள் அரிசி மாவு போட்டிங்கன்னா நீங்கள் 2 கப்பு கடலை மாவு போடணும். அதாவது 500 கிராம் நீங்கள் அரிசி மாவு எடுத்திங்கன்னா 1000 கிராம் வந்து நீங்கள் கடலை மாவு சேர்க்கணும். அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோன்னா, ஏன்னா அப்போ தான் வந்து அந்த திருப்பதி லட்டு மாதிரி அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா நம்ம நார்மல் லட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் கடலை மாவில் தான் பண்ணுவோம். ஆனால் திருப்பதி லட்டு அரிசி மாவு சேர்த்துவாங்க. ஏன்னா அந்த ஒரு டேஸ்ட்டுக்காகவும் கிறிஸ்பினஸ்க்காகவும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துவாங்க. அதனால நம்மளும் அரிசி மாவு சேர்க்குறோம். ரெண்டாவது இந்த கடலை மாவை அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. அதாவது கண்டெய்னர்லேருந்து அப்படியே எடுத்து போட்டுறாதீங்க. அதை வந்து ஜலிச்சு தான் போடணும். நீங்கள் அந்த ஜலிப்பான் எடுத்துகிட்டு நீங்கள் அதில் போட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் மாவாக இருக்கும். அது அந்த உருண்டை உருண்டையாக கட்டுறதை எடுத்திங்கன்னா உங்களுக்கு அதை மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு பால் வந்து ஊற்றிடுங்க. நீங்கள் பால் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே பால் அந்த அரிசி மாவில் ஊற்றிருப்பீங்க. ரெண்டாவதாக பால் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி கூட ஊற்றிக்கலாம். தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்த 2 பவுல் தண்ணீர் வந்து நீங்கள் ஊற்றணும், சரிங்களா? அந்த 2 பவுல் தண்ணீர் ஊற்றி நீங்கள் நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். கடலை மாவு நல்லா உருண்டை கட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். தயவு செஞ்சு அந்த உருண்டை கட்டினீங்கன்னா உங்களுக்கு பூந்தி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அது நல்லா கலக்கி விடுங்கன்னு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். மிக்சியில் கீதுக்கு போட்டுறாதீங்க, அது வந்து ரொம்ப ஸ்பாயில் ஆயிரும். அதனால் மிக்சியில் கீது போட்டுறாதீங்க. நீங்கள் கையிலேயே தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு மாவு, அதாவது தோசை மாவு நம்ம கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, தண்ணியாக இல்லை, நம்ம தோசை மாவு பதத்தில் இருக்கணும். இப்போ நான் காட்டுறேன்லங்க, இந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் இருக்கணும். இப்படி நல்லா கலக்கின பிறகு நீங்கள் ஒரு அந்த 500 கிராமில் ஒரு ஹாஃப் பவுலில் நீங்கள் சர்க்கரை எடுத்து அதில் கொட்டிடுங்க. ஹாஃப் பவுல், ஃபுல் பவுல் கிடையாதுங்க, ஹாஃப் பவுலில் அந்த பவுல் எடுத்து சர்க்கரையை நீங்கள் அந்த மாவுக்குள்ளே கொட்டி வச்சுடுங்க. அதையும் நல்லா கலக்கி விடுங்க. ஏன்னா சர்க்கரை வந்து கரையிறது கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் நீங்கள் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நான் கலக்கி விடுறேங்க. அந்த மாதிரி நல்லா கலக்கி விடணும். அந்த மாவை பார்த்தாலே தெரியும் நல்லா கன்சிஸ்டன்சியாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது தோசை மாவு கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் வரணும். நல்லா கலக்கி விட்டிங்க அப்போ தான் அந்த சர்க்கரை கரையும். அதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஏன்னா அது அப்போ தான் புளிக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து பார்த்தோன்னா இங்கே பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிருக்கு பார்த்தீங்களா? மேலே வந்து நுர தள்ளி இருக்குது லைட்டாக. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் ஊற வச்சிடாதீங்க, இப்போ ரொம்ப புளிச்சிரும். அதனால் அரை மணி நேரத்துக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் ஊற வைக்கணும். அதுக்கு அடுத்ததாக வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. அதாவது பேன் சொல்லுவாங்கல்லங்க, எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு தேவையான அளவு நெய் சேர்த்திக்குங்க. நெய் என்னால் சேர்த்த முடியாதுன்னா நீங்கள் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில்னால் நீங்கள் கண்ட கண்ட ஆயில் சேர்த்துட்டீங்க, நல்லா சுத்தமான ஆயிலாக சேர்த்திக்கிங்க. ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் முன்னாடி யூஸ் பண்ண ஆயிலுக்கு தயவு செஞ்சு யூஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெஷ்ஷான ஆயில் தான் யூஸ் பண்ணணும்.
அது சூரியகாந்தி எண்ணெய்னாலும் சரி, கடலை எண்ணெய்னாலும் சரி, இது ரெண்டில் ஏதோன்னாலும் நீங்கள் தயவுசெய்து சுத்தமான எண்ணெயாக யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பூந்தி தட்டு எடுத்து மாவு ஊற்றி நீங்கள் அதை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அது பூந்தி வந்து அப்படியே கரெக்டாக விழுகும். இல்லை எங்ககிட்ட பூந்தி தட்டு இல்லைன்னா நீங்கள் ஓட்டை கரண்டி, ஜல்லி கரண்டி சொல்லுவாங்கல்லங்க, அதை எடுத்து நீங்கள் அதில் கூட நீங்கள் பூந்தி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா பூந்தி பார்த்திங்கன்னா கீழே விழுகும். விழுந்த பிறகு இது நல்லா நீங்கள் இப்படி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கனாலே நல்லா சொட்டு சொட்டாக கீழே விழுந்துடும். பூந்தி வந்து இப்போ உங்களுக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். அது நல்லா நீங்கள் பரட்டி விடுங்க, எண்ணெயில் அப்படியே விட்டுறாதீங்க. அது கரெக்டாக நீங்கள் வந்து அந்த பூந்தி வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலரில் எடுங்க. அப்போ தான் திருப்பதி லட்டுக்கு கரெக்டாக இருக்கும். வெந்து வேகாமல் எடுத்துடாதீங்க. ப்ரௌன் கலரில் வர வைக்கிறேன்னு பூந்தியை கருக்கிடாதீங்க. ஒரு அளவுக்கு நீங்கள் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி பூந்தியெல்லாம் சுட்டி தனியாக எடுத்து வச்ச பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை, அதாவது இப்போ நீங்கள் அந்த நான் ரேஷியோ சொல்லியிருந்தேன்ல, அந்த ரேஷியோக்கு அளவான சர்க்கரை பாகு நீங்கள் ரெடி பண்ணணும். அதுக்கு என்னென்னா அதே பவுலில் நீங்கள் ஒரு மூணு அந்த அந்த மூணு 500 கிராம் நீங்கள் சர்க்கரை எடுத்து ஒரு குண்டாவில் போட்டு நீங்கள் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ நான் 3 பவுலில் சர்க்கரை போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அதாவது தண்ணீர் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அந்த சர்க்கரை வந்து அப்படியே லைட்டாக மேலே ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு தான் நீங்கள் தண்ணீர் ஊற்றணும். தண்ணீர் ஒரு சொம்பு தண்ணீர் கொட்டிடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா பாகு ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், உங்களுக்கு கேஸ் தீந்துடும். அதனால தான் சொல்கிறேன். அதாவது சர்க்கரை வந்து ஒரு அளவுக்கு இப்போ நான் காட்டியிருக்கேன்லங்க, அந்த மாதிரி ஊறுற மாதிரி இருந்தால் போதும். அதுக்கு என்னென்னா ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியை நீங்கள் பார்த்து பார்த்து ஊற்றுங்க, ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா பாகு சீக்கிரம் ரெடி ஆகிருக்காக தான் சொல்கிறேன். இப்போ அந்த தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அந்த சர்க்கரை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சு நீங்கள் நல்லா அந்த சர்க்கரை வந்து கரைஞ்ச பிறகு தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணிடுங்க. ஃபில்டர் பண்ணாமல், அதாவது வெல்லம் பாகாக இருக்கட்டும் இல்லை சர்க்கரை பாகு எது காய்ச்சினாலுமே, எந்த ஒரு பிரசாதத்துக்கு காய்ச்சினாலுமே நீங்கள் தயவு செஞ்சு அதை ஃபில்டர் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் குப்பைகளாக இருக்கும்.
இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணாலே உங்களுக்கே தெரியும்
தெரியும் அதில் என்னென்ன குப்பைகள் இருக்குதுன்னு. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் நீங்கள் அடுப்பில் வைக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா அந்த பாகை வந்து கொதிக்க விடணும். அதாவது நாம் கம்பி பதத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்குங்க. கம்பி பதமும் இல்லாமல் நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப பாகை போட்டு தீச்சிடாதீங்க தயவு செஞ்சு. அந்த லட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த கம்பி பதத்துக்கு வர்றதுக்கு என்னென்னா இந்த மாதிரி பாருங்கள், சர்க்கரை வந்து அப்படியே பபுள்ஸ், அந்த சர்க்கரை பாகு வந்து பபுள்ஸ் வரணும். அது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. அந்த நல்லா பபுள்ஸ் வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டும். அந்த டைமில் நீங்கள் வெளியே எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டு நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கள பூந்தி, அதை எடுத்து நல்லா சுட சுட தான் போடணும். தயவு செஞ்சு பாகு ஆறி வச்சு கொட்டிடாதீங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பூந்தி வந்து சர்க்கரை பாகுல ஊறும். டக்குன்னு அதில் கொட்டி வச்சிடுங்க. நீங்கள் வச்சுட்டு நல்லா கலக்கி விடுங்க. பாகுக்குள்ளேயும் நல்லா கலக்கி வச்சுட்டு நீங்கள் அதை ஒரு மணி நேரம் மூடி வச்சுருங்க. தயவு செஞ்சு திறந்துடாதீங்க. நல்லா கப்புன்னு மூடி வச்சுருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறீங்கனாலும் வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. அப்படியே கொதிக்க கொதிக்க வச்சிடாதீங்க. கொஞ்சம் சூடு ஆறின பிறகு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபேனில் கூட வச்சுக்கலாம். ஆனால் மூடி வைங்க. இப்படி ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இப்போ காட்டுற பார்த்தீங்களா, அதாவது பாகு வந்து நல்லா அந்த பூந்திக்குள்ளே ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதுலேருந்து பூந்தி எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு அரை டம்ளர் ரவை சேர்த்திக்கிங்க. அரை டம்ளர் சர்க்கரை சேர்த்தி மிக்சி ஜாரில் அடிச்சுக்குங்க. அடிச்சிங்கன்னா இந்த பவுடர் மாதிரி வந்துடும். இந்த பவுடரை நீங்கள் லைட்டாக மேலே தூவிக்கிங்க. இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மேலே தூவிக்கிங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்து ரொம்ப முக்கியமான பொருளுங்க. அதனால் கண்டிப்பாக ஏலக்காய் இதில் நிறையா சேர்த்தணும். ஏலக்காயை நான் ஒரு 25 பக்கம் எடுத்துருக்குறேங்க. அந்த ஏலக்காயை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. எப்படி அரைக்கணும்னா, அதாவது சும்மா நீங்கள் தட்டி கிட்டி போட்டுறாதீங்க, அது நல்லா இருக்காது. மிக்சி ஜாரில் தான் அரைக்கணும். அதாவது ஒரு அளவுக்கு பொடியாக அரைக்கணும், நைஸாகவும் அரைக்கக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்களா, நல்லா நல்லா பொடியாக அரைச்சிருக்கணும். அரைச்சிட்டு நீங்கள் அந்த பூந்தி மாவு மேலே போட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் Tirupati laddu மாதிரியே இருக்கணும்னா இந்த பொருள் சேர்த்தே ஆகணும். அது என்னென்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வாசனை இருந்தால் தாங்க Tirupati laddu. ஆனால் அந்த பச்சை கற்பூரம் தூக்கி அப்படியே கொட்டிடாதீங்க தயவு செஞ்சு. நான் இப்போ அளவு கட்டலைங்க. அந்த மாதிரி சின்ன ஒரு பொடி எடுத்தால் போதும். அதாவது கையில் பட்டு நுணுக்குவோம்ல, அந்த மாதிரி கையில் ஒரு சிட்டிகை எடுத்து அப்படியே மேலே தூவி விடுங்க போதும். அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் நெய் ஊற்றிக்கிங்க. அதில் என்னென்னா முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு தான். அதில் நீங்கள் முந்திரி வந்து நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்குங்க. இப்போ நான் காட்டியிருக்கலங்க, ஃபுல் முந்திரி போடாதீங்க, உடச்சி உடச்சி போட்டுக்குங்க. அதை வந்து எண்ணெயில் நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. சும்மா அப்படியே நீங்கள் வந்து வெறும் முந்திரியை போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. முந்திரி திராட்சை எப்போவுமே நெய்யில் வறுத்து போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதுவும் ப்ரௌன் கலரில் வறுக்கணும். சும்மா வெள்ளையாக வறுத்தாலும் நல்லா இருக்காதுங்க. நீங்கள் எந்த ஒரு பிரசாதம் பண்ணாலுமே நீங்கள் நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து போடுங்க. இப்போ நான் முந்திரி வறுக்கிறேன் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வதக்கணுங்க. ரெண்டாவது என்னென்னா அந்த கேஸை வந்து நீங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக வச்சிங்கன்னா கருகிறதுனால சிம்லேயே வச்சு வணக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை கிரேப்ஸ் எடுத்துக்கோங்க. திராட்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதையும் நீங்கள் ப்ரௌனிஷ் கலரில் வறுக்கணும். அதாவது அந்த திராட்சை போட்டோன்னே பபுள்ஸ் மாதிரி வந்துடும். அந்த டைம் தான் கரெக்டான அதாவது திராட்சை வந்து வறுத்த டைம், ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா திராட்சையும் முந்திரியும் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் அந்த பூந்திக்குள்ளே போட்டுக்குங்க. நல்லா போட்டுட்டு நல்லா அதை கலக்கி விடுங்க. நான் போட்ட ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த முந்திரி திராட்சை எல்லாமே நீங்கள் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடுங்க.
நல்லா கலக்கி விடுறேன்னு போட்டு நான் லட்டை நாசம் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு இந்த பக்கம் நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த பக்கம் இந்த பக்கம் நீங்கள் பரட்டி போட்டால் போதும். போட்டு நான் அப்படியே ரொம்ப ஸ்பீடாக போட்டு கிண்டிடாதீங்க தயவு செஞ்சு. அதனால் சும்மா நான் காட்டுறேன்ல அந்த மாதிரி நீங்கள் அந்த சைடு இந்த சைடு நமக்கு கலக்கி விட்டால் போதும். அதுக்கப்புறமா நீங்கள் கற்கண்டு எடுத்துக்கோங்க. கற்கண்டு எடுத்து மேலே வந்து அப்படியே தூவி விடுங்க. மேலே தூவி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியது தான். அதுக்கு என்னென்னா கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கிங்க. எண்ணெய் தடவாதீங்க, நெய் தடவிக்கிங்க. அப்போ தான் அது நல்ல ஒரு இது வரும். எண்ணெய் தடவாதீங்க, தயவு செஞ்சு நெய் தடவிக்கிங்க. நெய் தடவிட்டு நல்லா உருண்டை பிடிங்க. பார்த்திங்கன்னா செம்ம அருமையான லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே இருக்கும், திருப்பதி லட்டு மாதிரியே இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இதில் எந்த ஒரு கெட்டது, அதாவது கெட்ட ஆயில் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலைங்க. இது அப்படியே சுத்தமான ஒரு லட்டு. அதாவது குழந்தைகள் சாப்பிட்லாம், பெரியவங்க சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். எந்த ஒரு தீங்கும் இருக்காதுங்க. இதை நீங்கள் அதாவது 2 வாரத்துக்கு மேலே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கெட்டும் போகாது. ஏன்னா ஃபுல்லாக நம்ம நெய்யிலே வறுத்துருக்கோம், அதனால் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் 2 வாரத்துக்கு மேலே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த பவுலில் நான் என்ன இது பண்ணியிருக்கேன்னா, அதாவது அந்த நான் ரவையும் சர்க்கரையும் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன்லங்க, அது நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப நெய் வந்து மேலே மிதக்குங்கிறங்காட்டிக்கு நான் வந்து ஒரு சும்மா கோட்டிங்க்காக அதுக்குள்ளே முக்கி நான் உருண்டை பிடிக்கிறேன். நீங்கள் இல்லை அப்படியே நான் பண்ணுறேனாலும் ஓகே, நீங்கள் வெறுமனாவே நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இந்த லட்டை நாங்கள் வீட்டில் பாரம்பரியமாகவே பண்ணிட்டு வரோங்க. எங்கள் பாட்டி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா பண்ணாங்க, இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் இருக்காது. ஏன்னா நாங்கள் இது செஞ்சுட்டு வர்றது தான். அதனால் நாங்கள் செய்கிறதா உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக சொல்லியிருக்கோம். இதில் எந்த ஒரு ஃபெயிலியருமே வராது. ஆனால் நாங்கள் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் கண்டிப்பாக சேர்த்தா தான் அதே மாதிரி வரும். அதே மாதிரி நாங்கள் சொன்ன செய்முறையிலும் நீங்கள் செய்யணும், ரேஷியோவும் போடணும். அப்போ தான் திருப்பதி லட்டு மாதிரியே கரெக்டாக வரும். இப்போ வந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த புரட்டாசி மாதத்தை இந்த லட்டை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் நம்ம பெருமாள் கடவுளுக்கு பிரசாதமாக வைக்கலாம். அடுத்ததாக தீபாவளி வருது. நீங்கள் தீபாவளிக்கு மற்றவர்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறீங்கனாலும் நீங்கள் இது வீட்டில் செஞ்சு நீங்கள் கொடுக்கலாம். எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, நீங்கள் கடையில் வாங்குனீங்களான்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். நாங்களும் அப்படி தான் செஞ்சு கொடுப்போம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. அதாவது எந்த ஒரு கெட்ட ஒரு பொருட்களும் சேர்க்காம சுத்தமான நல்ல லட்டு நம்ம வீட்டிலேயே பாரம்பரியமாக செய்யலாங்க. இதை நீங்கள் 2 வாரத்துக்கு மேலே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்தால் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா கண்டெய்னர், சுத்தமான கண்டெய்னர். தயவுசெஞ்சு தண்ணி இருக்கிறந்துச்சுன்னா தயவுசெஞ்சு கண்டெய்னரில் வைக்காதீங்க. நல்லா அதை தொடச்சி ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த லட்டை வந்து போட்டு வைங்க. ரொம்ப க்ளோஸ் அமுக்கி க்ளோஸ் பண்ணிங்கன்னா பூசணை முடிச்சிடும். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு காற்று போகிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் பண்ணி வைங்க. ரொம்ப அமுக்கி வச்சிடாதீங்க. டைட்டான கண்டெய்னரில் வைக்காதீங்க. இல்லை அப்படி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அதை லைட்டாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி ஒரு நாள் ஃபுல்லும் டைட் பண்ணி வச்சிடாதீங்க.
கொஞ்சம் அது காற்று போனால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஃபாலோ இருக்குங்க. இது வந்து இப்படி தான் பண்ணணும்னா நம்ம அதை சேமித்து வைக்கலாம். அதை நம்ம தப்பி தவறி தப்பாக பண்ணிட்டோன்னா அது சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இயற்கையாகவே பார்த்திங்கன்னா நம்ம சில பொருட்களை எந்த ஒரு செயற்கையான எசன்ஸ் சேர்க்காம நம்ம தயாரிக்கலாம். வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சூப்பராக வந்துச்சுன்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு like போடுங்க. ஏன்னா எங்கள் சேனலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி cooking வீடியோஸு, ஆன்மீக தகவல்கள், டெய்லியும் என்னென்ன பூஜைகள் பண்ணலாம், பரிகாரங்கள் பண்ணலாம், அன்னைக்கு என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோங்க. எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.